தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அமித்ஷா அவர்கள் கடந்த சில நாட்களாகவே தமிழகம் குறித்து அதிகமாக பேசி வருகிறார். தமிழகத்தின் மீது அவருடைய பார்வை அதிகமாக விழுந்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. இனிமே டெல்லியிலிருந்து அதிகமாக தலைவர்கள் தமிழகம் வந்து செல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்துல அமித்ஷா அவர்கள் ஏற்கனவே வந்து என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க ஆட்சி அமைப்போம், அதற்கு பிறகு திமுகவுக்கு ஒரு முடிவு கட்டுவோம், ஊழலுக்கு ஒரு முடிவு கட்டுவோம்னு அதிரடியாக பேசியிருந்தார். அவர் வந்து சமூக வலைதள பக்கத்துல பதிவும் போட்டிருந்தாரு. அப்படி இருக்கும் பொழுது இப்போ சமீபத்துல இன்னொரு சம்பவத்தையும் பண்ணியிருக்காரு. பார்லிமெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா திமுகவினரை பார்த்து யாருடா தமிழுக்கு எதிரி, நாங்க தமிழுக்கு எதிரியா, தமிழுக்கு உண்மையான எதிரி நீங்க தான் அப்படின்னு சொல்லி கடுமையா பேசியிருக்காரு. சரியான பதிலடியை கொடுத்திருக்காரு. இதற்கு எதிர்த்தரப்புல இருந்து எந்த ஒரு பதிலும் திமுக தரப்புல கொடுக்க முடியல, அந்த அளவிற்கு பேசியிருக்காரு. அப்படி அமித்ஷா அவர்கள் என்ன பேசினாரு, அவர் பேசினது சரிதானா அப்படிங்கிறத நாம இப்ப பார்க்க போகிறோம். அதே நேரத்துல திமுக தமிழுக்கு எப்படியெல்லாம் துரோகம் செய்தது அதுவும் டெல்லியில இருக்கவங்களுக்கு நல்லா தெரியும், அதையும் போட்டு உடைச்சிருக்காரு அமித்ஷா அவர்கள். இப்போ அமித்ஷா அவர்கள் என்ன பேசினார்னா, நாங்க தமிழுக்கு எதிரியா, யாரு தமிழுக்கு எதிரி, நீங்கள் தான் தமிழுக்கு எதிரி. தமிழ்நாட்டுல வந்து இன்னைக்கு வரைக்கும் அதாவது பள்ளிக்கூடங்கள்ல கட்டாயமா தமிழ் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸே இல்லை. கிட்டத்தட்ட அறுபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக திராவிட கட்சிகள் ஆட்சியில இருந்துட்டாங்க. திமுக வந்து நாங்க தான் தமிழுக்கு எல்லாம் செய்யறோம், தமிழுக்காகவே வாழுறோம்னு சொல்லக்கூடிய இந்த திமுக இப்போ கூட, இப்பவும் ஆட்சி அதிகாரத்துல இருக்காங்க. ஆனா இப்ப கூட தமிழ்நாட்டுல அனைத்து பள்ளிகளிலும் தமிழ் கட்டாயம் படிக்கணும் அப்படிங்கிற ரூல்ஸ போடல. இதையும் வந்து சுட்டி காட்டியிருக்காரு. அதே போல உங்களால தமிழ்நாட்டுல அதாவது மருத்துவ படிப்பு, பொறியியல் படிப்பு இதையெல்லாம் தமிழ்ல கொண்டு வர முடியுமா? அதை வந்து எங்களை அது எங்களால முடியும், பிஜேபியால முடியும், உங்களால முடியுமா? திமுக நீங்க ஆட்சியில தானே இருக்கீங்க. பொறி பொறியியல் படிப்பு, மருத்துவ படிப்பு ரெண்டையும் வந்து தமிழ்ல உங்களால கொண்டு வர முடியுமா? முடியும், ஆனா அதை நீங்க செய்ய மாட்டீங்க. ஆனா பிஜேபி அதை செய்யும். பாஜக தமிழ்நாட்டுல என்டிஏ கூட்டணி ஆட்சிக்கு வந்த உடனேயே மருத்துவ படிப்பு, பொறியியல் படிப்பை நாங்க தமிழ்ல கொண்டு வருவோம், நாங்க தமிழுக்கு எதிரி இல்லை. அதே போல இதற்கு முன்னால காங்கிரஸ் ஆட்சி காலத்துல எல்லாம் நிறைய மத்திய அரசாங்கத்தினுடைய தேர்வுகள், நிறைய ரயில்வே எக்ஸாமா இருக்கட்டும், போஸ்ட் ஆபீஸ் எக்ஸாமா இருக்கட்டும், இந்த மாதிரி மத்திய அரசாங்கத்தினுடைய தேர்வுகள் ஆங்கிலம் மற்றும் ஹிந்தி மொழியில தான் இருந்தது. அதற்கு பிறகு தற்பொழுது பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு, நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக ஆன பிறகுதான் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மாநில மொழிகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த மொழிகள்லாம் மத்திய அரசாங்கத்தினுடைய தேர்வை கொண்டு எழுதலாம் அப்படின்னு சொல்லி சட்டம் கொண்டு வந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா நாம தமிழ்லையும் மத்திய அரசாங்கத்தினுடைய தேர்வுகளை எழுதலாம். கிட்டத்தட்ட பதினேழு ரீஜனல் லாங்குவேஜ்ல மத்திய அரசாங்கத்தினுடைய தேர்வுகளை நாம எழுதலாம். இந்த திட்டத்தை கொண்டு வந்தது பாஜக அரசு. ஆனா காங்கிரஸ் ஆட்சி காலத்துல பாத்தீங்கன்னா ஹிந்தி இங்கிலீஷ்ல மட்டும்தான் இருந்தது. அது மட்டும் இல்லாம மத்திய அரசாங்கத்தினுடைய அறிவிப்புகள் சர்க்குலர்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பாத்தீங்கன்னா காங்கிரஸ் ஆட்சி காலத்துல ஹிந்தில மட்டும்தான் இருக்கும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா மற்ற மாநில மொழிகளிலும் சர்க்குலர் அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாம அதிகமாக ஹிந்திய மற்ற மாநிலங்கள்ல திணிச்சது காங்கிரஸ் தான். இதுக்கும் வந்து நிறைய ஆதாரங்கள் இருக்கு. ஆனா பிஜேபி வந்த பிறகுதான் ரீஜனல் லாங்குவேஜஸ்க்கு அதிகமான முக்கியத்துவத்தை பிஜேபி கொடுத்திருக்காங்க எல்லா மாநிலங்களிலும். இதற்கு அமித்ஷா என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க யாரும் தமிழுக்கு எதிரி இல்லை, நாங்க ஹிந்திக்கு ஜால்ராவும் இல்லை, நாங்க வந்து இப்ப நான் குஜராத்தி, நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டுக்காரங்க, நரேந்திர மோடி அவர்கள் குஜராத்தி, நரேந்திர மோடி அவர்கள் கையெழுத்து போடுவது முதற்கொண்டு குஜராத்தில தான் கையெழுத்து போடுறாரு, நாங்கள் எப்படி தமிழுக்கு எதிரியா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி திமுகவை வந்து ஒரு மாதிரி கண்டம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். திமுகவினர் வந்து இதற்கு பதிலடி அவங்களால கொடுக்கவே முடியல. ஏன்னா அமித்ஷா அவர்கள் கேட்ட ஒரு ஒரு கேள்வியும் சரி, படிப்பை வந்து உங்களால தமிழ்ல வந்து கொண்டு வர முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் கேட்டிருக்காரு. அதே போல இந்த பிரைவேட் ஸ்கூல்லாம் வச்சு திமுக கட்சிக்காரங்க நடத்திட்டு இருக்காங்க இல்லையா, அதையும் வந்து கடுமையா சாடி இருக்காரு. இதற்கும் திமுகவினரால பதிலே சொல்ல முடியல. தமிழை வச்சு அரசியல் பண்ணாதீங்க, நாட்டோட வளர்ச்சி என்னவோ அதை பாருங்க, நம்ம நாடு வளர்றதுக்கு என்ன தேவையோ அதை தான் செய்யணும், நாட்டோட வளர்ச்சியை தடுக்கும் விதமா மொழி அரசியல் பண்ணாதீங்க, மொழிக்காக நீங்க எதுவுமே செய்யல, உங்களுடைய குடும்பத்துக்காக தான் நீங்க எல்லாம் செஞ்சுக்கிட்டீங்க, மொழியை வச்சு அரசியல் பண்ணி இந்தியாவை பிளவுபடுத்தாதீங்க. ஏற்கனவே வெள்ளைக்காரங்க இந்தியாவை பிளவுபடுத்தினாங்க, அது மட்டும் இல்லாம காங்கிரசும் இந்தியாவை பிளவுபடுத்தி விட்டது. மொழி அரசியல் பண்ணி பிளவுபடுத்தினாங்க, நதிநீர் அரசியல் பண்ணி பிளவுபடுத்தினாங்க, தென்னிந்திய மாநிலங்களுக்குள்ள நதிநீர் பிரச்சனைகளை உருவாக்கி அரசியல் பண்ணிருக்காங்க. இது திமுக காங்கிரஸ் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணின சதிதான். இந்த மாதிரி இந்தியா முழுக்க பல மாநிலங்கள்ல, இந்த வடகிழக்கு மாநிலங்கள்லயும் பாத்தீங்கன்னா மொழி அரசியல் பண்ணது, மத அரசியல் பண்ணது. ஏன்னா வடகிழக்கு மாநிலங்கள்ல அதிகமாக கிறிஸ்தவர்கள் வசிக்கிறார்கள். அங்கே காங்கிரஸ் வந்து மத அரசியல் செய்து வடகிழக்கு மாநிலங்களை இந்தியாவிலிருந்து தனியாக பிரிப்பதற்கான வேலைகளை காங்கிரஸ் செய்தது. இப்ப தொடர்ந்து காங்கிரஸ் மட்டும் ஆட்சியில இருந்திருந்தா இந்நேரம் இந்தியா துண்டு துண்டா உடைஞ்சிருக்கும். பாஜக ஆட்சிக்கு வந்திருந்ததால் இந்தியா உடையாமல் தப்பித்தது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதை வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். இப்ப மட்டும் பிஜேபி இல்ல, காங்கிரஸ் வந்து கண்டினியூஸா இருந்திருந்ததுன்னா இந்நேரம் இந்தியா இந்தியாவாக இருந்திருக்காது. இந்தியா பல நாடுகளாக சிதறி போயிருக்கும்.
தென்னிந்தியாவிலும் பல்வேறு பிரச்சனைகள், குழப்பங்கள் வந்திருக்கும். நதிநீர் பிரச்சனைகள் இன்னும் தலை தூக்கி இருக்கும். இப்ப பிஜேபி இருக்கிறதுனாலதான் ஓரளவுக்கு நதிநீர் பிரச்சனை எல்லாம் கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. இப்போ பிஜேபி ஆட்சியில இருக்கும் பொழுது இப்ப நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொல்கிறார், இந்தியா முழுவதும் நதிநீர் இணைப்பு திட்டத்தை செயல்படுத்துவோம்னு சொல்லி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. விரைவில் கோதாவரி காவேரி இணைப்பு திட்டம் எல்லாம் வரப்போகுது. இந்த மாதிரி இந்தியா முழுவதும் எதை வச்சு மாநிலங்கள் அரசியல் பண்றாங்க, எதை வச்சு இந்தியாவை பிளவுபடுத்துறாங்க அப்படிங்கிறத மத்திய அரசாங்கம் நோட் பண்றாங்க. நோட் பண்ணி அந்த விஷயத்தெல்லாம் வந்து கண்ட்ரோல்ல கொண்டு வராங்க. மொழி அரசியல் பண்றாங்களா, உடனடியாக அதற்கு மத்திய அரசு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி அதை தடுத்து நிப்பாட்டுறாங்க. அதே போல நதிநீரை வச்சு மாநிலங்களுக்கு இடையே சண்டையை மூட்டி விடுறாங்களா, அதை வந்து உடனே கண்ட்ரோல் பண்ணு, நதிநீர் இணைப்பு திட்டம் கொண்டு வா. இந்த மாதிரி மத்திய அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா, இந்தியாவை பிளவுபடுத்துவதற்கு இந்த எதிர்கட்சிகள் எந்தெந்த விஷயத்தெல்லாம் கையில் எடுக்கிறாங்களோ அதையெல்லாம் கண்டறிந்து அதை சரியான நேரத்துல தடுத்து நிறுத்தி இருக்காரு நரேந்திர மோடி அவர்கள். இப்பவும் அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா நம்ம மக்களுக்கு தான் அது புரிய மாட்டேங்குது. ஏன் அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய இந்த எதிர்கட்சிகள், இவங்க கையில இருக்கக்கூடிய பணம், இவங்க கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய ஊடகங்கள், இதையெல்லாம் பார்த்துட்டு மக்கள் இந்த ஊடகங்கள் சொல்றதுதான் உண்மைன்னு நம்புறாங்க. சோ இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் திமுகவை எதிர்த்து பேச மாட்டாங்க. எதிர்த்து பேசினா ஜெயில தூக்கி வச்சிருவாங்க, நம்ம மேல வந்து தாக்குதல் நடத்துவாங்க அப்படிங்கிற ஒரு பயம். சோ நம்ம மக்களுக்கு தெரியுது இன்னார் தான் தப்பு பண்றாங்கன்னு தெரியுது. ஆனா நம்ம மக்களால எதிர்த்தும் பேச முடியல, எதிர்த்தும் கேட்க முடியல. அதே நேரத்துல ஓட்டு போடுற நேரத்துலயும் பாத்தீங்கன்னா திமுக கட்சிக்காரங்க காசு கொடுத்துடுறாங்களா? சோ மக்கள் வந்து ஒரு ஓட்டுக்கு ஐயாயிரம்னு காசை வாங்கிக்கிட்டு இங்க ஓட்டு போட்டுறாங்க. அந்த நேரத்துல பணம் வாங்கிட்டு ஓட்டு போட்டுறாங்க. அதனுடைய பின்விளைவுகளை யோசிக்கிறது இல்ல. அதே நேரத்துல குறிப்பாக தமிழ்நாட்டுல திமுக அதிகமாக வெற்றி பெறு பெறுவதற்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா இந்த அரசாங்க ஊழியர்கள். இந்த அரசாங்க ஊழியர்கள் வந்து அதுலயும் ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, இப்ப சமீபத்துல திமுகவுக்கு எதிராக ஒரு போராட்டத்தை வந்து இந்த அரசாங்க ஊழியர்கள் சங்கம் எல்லாம் நடத்துனாங்க. அதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க நினைச்சா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவை தோற்கடிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மக்கள் ஓட்டு போட்டு தீர்மானிக்க முடியாதா? அப்ப அரசாங்க ஊழியர்கள் தான் தீர்மானிக்கிறாங்களா? எனக்கு இதுல ஒரு டவுட் என்னன்னா, இந்த வாக்கு எண்றாங்க இல்லையா, ஓட்டு எண்ணும் பொழுது அரசாங்க ஊழியர்கள் தான் வந்து ஓட்டெல்லாம் எண்ணுவாங்க. இந்தந்த தொகுதியில இந்தந்த கட்சிக்கு இத்தனை ஓட்டு, இந்தந்த பூத்துல அப்படின்னு சொல்லி எண்ணுவாங்க. அப்படி ஓட்டு எண்ணுற இடத்துல இந்த அரசாங்க ஊழியர்கள் ஏதோ ஃப்ராடு பண்றாங்களோ, ஏதோ வந்து ஒரு சதி திட்டம் செய்யறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழுகிறது. அப்போ இந்த அரசாங்க ஊழியர்கள் நினைச்சா திமுகவை ஆட்சிக்கு ஆட்சியிலிருந்து தூக்கலாம், திமுகவை ஆட்சிக்கு கொண்டு வரலாம், அதிமுகவை ஆட்சியிலிருந்து தூக்கலாம், அதிமுகவை ஆட்சிக்கு கொண்டு வரலாம். இந்த மாதிரி விஷயங்களை அரசு ஊழியர்கள் நினைச்சா செய்ய முடியுமா? அப்ப மக்கள் ஓட்டு போட்டு எந்த ஒரு கட்சியையும் தேர்ந்தெடுக்க முடியாதா? அப்ப அரசாங்க ஊழியர்கள் அந்த ஓட்டு எண்ணுற இடத்துல அவங்க என்ன ஃப்ராடுத்தனம் பண்றாங்க? ஒருவேளை எனக்கு இதுதான் ஒரு டவுட். ஏன்னா அப்ப அவங்க பேசுனதை வச்சு நான் சொல்றேன். நாங்க நினைச்சா இப்ப திமுகவை ஆட்சியை விட்டு வெளியில அனுப்புவோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படின்னு அவங்க சொல்றாங்கன்னா, அப்ப மக்களுடைய வாக்குகளுக்கு இங்க என்ன மதிப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுதுங்க. சரி, ஓகே. இப்போ மொழி அரசியல் பண்ணாதீங்க அப்படிங்கிறத அமித்ஷா அவர்கள் தெளிவா சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதற்கு பிறகு நிச்சயமா என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும், அதற்கு பிறகு திமுகவுக்கு ஒரு பெரிய அடியை பதிலடியை நாங்க கொடுப்போம் அப்படிங்கிறதையும் அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த அளவிற்கு தமிழ்நாடு மேல ரொம்ப கவனமா செலுத்துறாரு. அது மட்டும் இல்லாம கடைசியா ஒரு பாயிண்ட சொன்னாரு, தமிழ்நாட்டுல நாங்க வீடு வீடாக சென்று நீங்க செய்யக்கூடிய நீங்க இது வரைக்கும் செஞ்சிருக்கிற துரோகங்களை மக்களுக்கு நாங்க எடுத்து சொல்லுவோம், வீடு வீடா போய் பேசுவேன் அப்படிங்கிறத அமித்ஷா அவர்கள் பேசியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக ஏதோ பெரிய பிளான் வச்சிருக்காங்க, அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ண போறாங்க அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.